Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to your channel. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி ஒரு சின்ன மேட் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் பேண்ட்டு ரெண்டு பேண்ட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேண்ட்டு துணியை வச்சு தான் நம்ம இப்போ மேட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த மேட்டு செய்ய பழைய துணி எது வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த பேண்ட் இருந்துச்சு, ஸோ நான் அதனால் பேண்ட் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு மேட் அளவுக்கு ஒரு நான் கார்ட்போர்டு அட்டையை கட் பண்ணி அது அளவுக்கு நான் ஒரு துணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த துணி வந்துட்டு கொஞ்சம் ஒரு டவல் மாதிரி இருக்கும். ஸோ அது பெரிய டவல் எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம மேட்டு தைக்கும்போது எப்போதுமே நம்ம கொஞ்சம் வெயிட்டான துணி போட்டோம்னா தண்ணி எதுவும் அதில் உரியறதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் இந்த டவல் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். இப்போ நம்ம இதனுடைய அளவுகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய நீளம் பார்த்திங்கன்னா 25 சென்டிமீட்டர், இதனுடைய அகலம் பார்த்திங்கன்னா 15 சென்டிமீட்டர். ஸோ நான் இந்த கால்குலேட்டரில் தான் இந்த மேட்டை கட் பண்ணி தைக்க போகிறேன். ஸோ அதே மாதிரியே நம்ம பேண்ட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பேண்ட்டில் நான் வந்துட்டு இது மாதிரி 10 பீஸ் ப்ளூ கலர் பேண்ட்டில் 10 பீஸும் அந்த பிளாக் கலர் பேண்ட்டில் 10 பீஸும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதோடைய அளவுகள் வந்துட்டு அகலம் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு அகலமும் நீளம் பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு நீளமும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் எல்லா பீஸையும் கட் பண்ணி அளவு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோன்னா இதை நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிளாக் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த ப்ளூ கலர் துணி இருந்துச்சுல, அந்த துணியை எடுத்துகிட்டு நேராக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே நம்ம ஒரு நேராக தையல் போட்டுட்டு நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம தையல் போட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு அந்த ப்ளூ கலரையும் பிளாக் கலரையும் இணைச்சாப்புல ஒரு தையல் போட்டு வந்திருக்கேன். ஸோ இதே மாதிரியே நம்ம ஒவ்வொன்றா கலர் மாற்றி கலர் மாற்றி நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். இப்போ வந்துட்டு ப்ளூ கலர் வச்சிட்டோமா, ப்ளூ கலருக்கு அப்புறம் பிளாக் கலர் அது கொடுத்துட்டு அதே மாதிரி நம்ம இன்னொரு தடவை தைச்சிட்டு வந்துடலாம். ஸோ அதே மாதிரியே நான் தைச்சிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா தெரியும், இது பிளாக் கலரில் நூல் இருக்கிறதுனால நமக்கு தைச்சது தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு பிளாக்கு, அடுத்து ப்ளூ, அடுத்து பிளாக்கு, மறுபடியும் நம்ம ப்ளூ கலர் வைக்க போகிறோம். ஸோ இதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக ஆர்டர் படி நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எல்லா பீசஸையும் ஒன்றாவே தைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இது மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது. ஸோ இன்னும் நம்மளுக்கு நீட்டாக வேணும்னா நாம் தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் எல்லா இடத்துலையுமே முன்னாடி திருப்பி இன்னொரு தையல் ஒன்று நம்ம போட்டுட்டு வர போகிறோம். ஸோ இது மாதிரி போட்டோம்னா நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும், சீக்கிரமாக பிரிஞ்சும் வராது. ஸோ அதே மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் தையல் போட்டு வந்துடலாம். ஸோ தையல் போட்டு வந்தாச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா ஜாயின்லேயும் நம்ம தையல் போட்டு வந்துட்டோம்.
அவ்வளோதான், ஃபைனலாக நம்ம மேட் தச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு துணி ஒன்று டவல் துணி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த டவல் துணியை நம்ம இந்த பிசுலாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அது மேலே போட்டு நம்ம ஓரங்களில் ஃபுல்லாக தச்சு எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். ஸோ இது மாதிரியே ஓரங்கள் ஃபுல்லாகவுமே நீங்கள் தச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான துணிகளை வச்சு நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மேட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சின்ன சின்ன கைத்தொழில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா பெண்களும் சின்ன சின்ன கைத்தொழில் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்கும். ஸோ இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேண்ட்டை நான் தூக்கி போட்டுறாமல் எங்கள் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான பொருளாக நான் ஒரு மேட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்கள் வீட்லேயும் இது மாதிரி வேஸ்ட்டான துணி இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாமல் நீங்களும் உங்கள் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான பொருளாக மாற்றி எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரியே வீடியோ பார்த்துட்டு சின்ன சின்னதாக நீங்கள் தைக்க முயற்சி செய்யுங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் தையல் தொழில் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவுமே அவசியம். இப்போல்லாம் கிளாஸ் போய் தான் தையல் தொழில் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. யூடியூப் பார்த்தே நம்ம நிறைய தையல் தொழிலை கற்றுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஓரங்களில் ஒரு துணி வச்சு அடிக்கணும்ல, அது மாதிரி ஒரு சின்னதாக 3 இன்ச்சில் நான் துணி கட் பண்ணி இது ஓரங்கள் ஃபுல்லாகவுமே நான் துணி வச்சு மடக்கி அடிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களும் அதே மாதிரி துணியை மடித்து அடிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக ஒரு மேட்டு ரெடி பண்ணியாச்சு. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நம்ம சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.